வணக்கம். உபனிஷத்லே ஒரு மாசான கெத்தான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். பேரு Prashna Upanishad. ஞானம் அடையறதுக்கான ஒரு அல்டிமேட் சேலஞ்சுனே சொல்லலாம். வாங்க உள்ள போலாம்.
ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கு ஏதாச்சும் டவுட்னா என்ன பண்ணுவோம்? சட்டுன்னு கூகுள் பண்ணுவோம், இல்லனா சாட் ஜிபிடில கேட்போம். இன்ஸ்டன்டா பதில் வந்துரும். ஆனா ஒரு காலத்துல ஒரு குரு கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறதுக்கு ஒன் ஃபுல் இயர் காத்திருக்கணும்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு ஹை ஸ்டேக்ஸ் நாலேஜ் குவெஸ்ட பத்தி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இப்போ சீன்குள்ள போலாம். 6 சூப்பர் இன்டெலிஜென்ட்டான முனிவர்கள். இவங்கள பயங்கரமான டாப் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு குருவை தேடி போறாங்க. அந்த குரு சும்மா இல்ல, ஒரு வேற லெவல் குரு. அவர் பேரு ரிஷி பிப்பலாதர். யூனிவர்ஸோட பிக்கெஸ்ட் சீக்ரெட்ஸ் பத்தின 6 கேள்விகளோட அவர்கிட்ட போறாங்க.
ஆனா அந்த குரு என்ன சொன்னாரு தெரியுமா? வெயிட், ஒரு வருஷம் இங்க என் கூடவே தங்கி ரொம்ப டிசிப்ளினா வாழணும், அதுக்கப்புறம் தான் நீங்க கேள்வி கேட்கறத பத்தியே யோசிக்க முடியும்னு சொல்லிட்டாரு. அடேங்கப்பா, இது எவ்ளோ செம்ம டஃப்பான ஒரு என்ட்ரி ரெக்குவயர்மெண்ட் பாத்தீங்களா? இங்க குரு அவங்களோட ஆப்டிடியூட, அதாவது அறிவை செக் பண்ணல, அவங்களோட ஆட்டிடியூட தான் டெஸ்ட் பண்றாரு. இதுதான் ட்விஸ்ட்.
ஓகே, ஒரு வருஷம் ஓடிப்போச்சு. நம்ம 6 முனிவர்களும் அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட பொறுமையும் குணத்தையும் பார்த்து குரு செம்மையா இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. இப்போ the moment has come. அவங்க முத கேள்விய கேக்குறாங்க. குருவே, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் எப்படி எங்கிருந்து உருவாச்சு?
இதுக்கு குருவோட பதில் ஒரு சூப்பரான காஸ்மிக் சமையல் குறிப்பு மாதிரி இருந்துச்சு. கடவுள் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சுதான் இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸையும் சமைச்சாருன்னு சொல்றாரு. ஒன்னு ரை, அதாவது மேட்டர். இன்னொன்னு பிராணன், அதாவது எனர்ஜி. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம தோசை மாவு கதை தாங்க. அரிசி உளுந்துங்கிற இன்கிரீடியன்ஸ், அதாவது மேட்டர் இருந்தா மட்டும் போதுமா? இல்லல, அதை சுடுறதுக்கு நெருப்பு, ஏகேஏ எனர்ஜி வேணும்ல. இது ரெண்டும் சேரும்போதுதான் தோசை ரெடி. அதே மாதிரி ரையும் பிராணனும் சேரும்போதுதான் இந்த பிரபஞ்சமே உருவாகுது.
ஓகே, யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ அடுத்த கேள்வி இன்னும் பர்சனல், இன்னும் டீப்பா போகுது, நம்மள பத்தி. சரி குருவே, அதெல்லாம் ஓகே, இந்த மனுஷ உடம்புல the real pass, உண்மையான தலைவன் யாரு?
இந்த கேள்வி கேட்டதும் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பெரிய பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகுது. கண்ணு சொல்லுது, டே நான் இல்லாம ஒன்னும் பார்க்க முடியாது, so I am the boss. காதுடனே, ஏ சும்மாரு, நான் இல்லாம ஒன்னும் கேட்காது, நான் தான் பாஸ். இவங்க சண்டைய பார்த்து மைண்ட், ஹலோ ரெண்டு பேரும் வாய் மூடுங்க, உங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றதே நான் தான், நான் தான் உண்மையான தலைவன் அப்படின்னு கெத்தா சொல்லுது. பயங்கர ஆர்குமெண்ட் போகுது.
இவங்க போடுற சண்டையெல்லாம் அமைதியா பார்த்துட்டு இருந்த பிராணன், ஏகேஏ நம்ம உயிர் சக்தி, செம்ம கடுப்பாயிடுச்சு. ஓ அப்படியா சங்கதி, சரி நான் இந்த உடம்ப விட்டு கிளம்புறேன், அப்ப பாப்போம் யார் பாஸ்ன்னு அப்படின்னு ஒரு முடிவெடுக்குது. அந்த நிமிஷம் ஒரு அப்சல்யூட் சைலன்ஸ், ஒரு பயங்கரமான டென்ஷன் பில்ட் ஆகுது.
அப்புறம் என்னாச்சு தெரியுமா? பிராணன் உடம்ப விட்டு வெளியே போக ஆரம்பிச்ச அடுத்த செகண்ட் கண்ணுக்கு பார்வை போச்சு, காதுக்கு கேக்கல, மனசு யோசிக்கிறத நிறுத்திடுச்சு. மொத்த சிஸ்டமும் டமால்னு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்போதான் அங்கிருந்து எல்லாருக்கும் உரைச்சது, ஆஹா, உண்மையான பாஸ் யாருன்னு. இப்பதான் குரு அந்த கில்லர் அனாலஜிய சொல்றாரு. பிராணன் ஒரு ராணி தேனி மாதிரி. மத்த புலன்கள், அதாவது கண்ணு, காது, மனசெல்லாம் வெறும் ஒர்க்கர் பீஸ், வேலைக்கார தேனீக்கள் தான். ராணி தேனி கூட்ட விட்டு வெளியே போனா என்ன ஆகும்? மொத்த தேன் கூடும் அதோட பின்னாடியே போயிடும்ல. அதே கதை தான் இங்கேயும். பிராணன் தான் நம்ம உடம்போட உயிர் நாடி, த குவீன் பீ. அது போயிடுச்சுன்னா மத்த எல்லாமே யூஸ்லெஸ்.
ஓகே, நம்ம உடம்போட பாஸ் பிராணன்னு இப்போ கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சிருச்சு. ஆனா நம்மள பத்தின இன்னொரு பெரிய மிஸ்டீரியா இருக்கு. அடுத்த கேள்வி அத பத்தி தான். நாம தினமும் தூங்குறோமே, அப்போ நம்ம கான்ஷியஸ்னஸ், நம்ம உணர்வு எங்க போகுது? இதுக்கு குரு சொல்ற பதில் ரொம்ப அழகான ஒரு கவிதை மாதிரி இருக்கு. நம்ம டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது நம்ம மனசு அதோட சோர்ஸ்க்கு, அதாவது ஆத்மாவுக்கு திரும்பி போகுதாம். யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் முழுக்க இரை தேடி அலைஞ்ச பறவைங்க சாயங்காலம் ஆனா எப்படி கரெக்டா தன்னோட கூட்டுக்கு திரும்பி போய் நிம்மதியா ஓய்வெடுக்குதோ, அதே மாதிரி நம்ம மனசும் இந்த ஆத்மாங்கிற கூட்டுக்கு திரும்பி போய் ரீசார்ஜ் பண்ணிக்குது.
இப்போ the final question, எல்லா கேள்விக்கும் மேலான அந்த அல்டிமேட் கேள்வி. நம்ம உயிர், மனசு, புலன்கள்னு நம்மள உருவாக்குற அந்த 16 பார்ட்ஸ கொண்ட பரம்பொருள், the supreme person, the ultimate reality, அவர் எங்க இருக்காரு?
இதுக்கு குரு சொல்ற பதில் தான் இந்த மொத்த உபனிஷத்தோட கிளைமேக்ஸ். நதியும் கடலும் அப்படிங்கிற ஒரு மாசான அனாலஜியை யூஸ் பண்றாரு. நம்ம காவேரி ஆறு ஓடும்போது அதுக்கு காவேரின்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு வடிவம் இருக்கு. ஆனா அது கடல்ல கலந்துட்டா அதுக்கப்புறம் காவேரிங்கிற பேர் எங்க போகுது? அது வெறும் கடலாயிடுது இல்லையா? அதே மாதிரிதான் லிபரேஷன், அதாவது முக்திங்கிறது நம்மளோட தனிப்பட்ட நாங்கிற அடையாளத்தை இழந்து அந்த பிரம்மாண்டமான பரம்பொருளோட ஒன்னா கலந்து கடலா மாறுறதுதான்.
சரி, இந்த பயங்கரமான எக்ஸாம் முடிஞ்சது. இப்போ இதோட ஆன்சர் கீயை பார்க்கலாமா? இந்த 6 கேள்விகள் மூலமா நமக்கு கிடைச்ச டேக்அவேஸ் என்னன்னு பாப்போம். இந்த எக்ஸாமோட கீ டேக்அவேஸ் இதுதான். நம்பர் 1, கேரக்டர் ஃபர்ஸ்ட். அந்த ஒரு வருஷ வெயிட்டிங் பீரியட் தான் மேட்டர். அறிவு மட்டும் முக்கியம் இல்ல, ஒழுக்கமும் பொறுமையும் இருந்தாதான் உண்மையான ஞானம் கிடைக்கும். நம்பர் 2, பிராணனே ராஜா. நம்ம உயிர் சக்தி தான் நம்மளோட குவீன் பீ. அதை மதிக்கணும், அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். கடைசியா நம்பர் 3, லூஸ் the name. கடலோட கலக்கிற நதி மாதிரி நம்ம நான், என்னோட பேருங்கிற சின்ன அடையாளத்தை விட்டுட்டு அந்த பெரிய முழுமையோட ஒன்னா சேர்றதான் அல்டிமேட் லிபரேஷன்.
நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம பேரை நிலைநாட்ட, நமக்கான ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்க எவ்ளோ போராடுறோம் இல்லையா? ஆனா இந்த உபநிஷத்துகள் என்ன சொல்லுது தெரியுமா? உண்மையான இலக்கே அந்த பேரை, அந்த அடையாளத்தை சந்தோஷமா இழந்து அந்த பெரிய கடலோட ஒன்னா கலக்கிறது தான் சொல்லுது. ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிச்சு பாருங்க.